சும்மாயே வீட்டில் இருக்க போர் அடிக்கலக்கா, நம்ம என்ன எங்கேயாவது போயிட்டு வரோமா? நான் கூட அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சின்ன பொண்ணு. நம்ம அக்கா வீட்டுக்கு போவோம். அதுதான் நம்ம எப்பவுமே போயிட்டு தானக்கா இருக்கோம். பக்கத்துல எல்லாம் வேண்டாக்கா, கொஞ்சம் தூரமாக போயிட்டு வருவோம். அப்போ நம்ம வள்ளியூருக்கு போவோம். ஏக்கோ சமோசா எனக்கு திங்கையே வாங்கி வச்சிருக்கியே. திங்க பொருளை எதையும் வச்சிடக்கூடாது. கழுகுக்கு மூக்கு ஏற்றது மாதிரி உடனே வந்துடுவா. நான் கழுகுன்னா நீ ஒட்டகச்சிவிங்கி. நான் எங்கள் பாட்டி மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க, நான் மிதிக்கிற மதியில் வள்ளியூர் போத்தைக்கு தெற்கவே விழுந்திருப்பேன். இல்லைன்னா மட்டும் நீ மிதிச்சிருவியோ? மிதிச்சு தான் பாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் சத்தம் போடாமல் அமைதியாக இருங்க. உங்களுக்காக தான்க்கா நான் இப்போ அமைதியாக போகிறேன். ஆமாம், இல்லைன்னா மட்டும் இவ புயல் மாதிரி வீசிடுவா. கொஞ்சம் சத்தம் கட்டாம இறான் சின்ன பொண்ணு. அவ எப்பவுமே அப்படிதான்க்கா, அவளெல்லாம் திருத்த முடியாது. சமோசெல்லாம் பெருசு பெருசாக இருக்கு. ஏக்கா எனக்கு ஒன்று தாங்களா? இது எடுக்கவா அதை எடுக்கவா? இருக்கிறதுலே பெருசாக பார்த்து எடுக்கணும். உமா இது எடுக்காத. ஏன்க்கா எடுக்கக்கூடாதுங்க? இந்த சமோசாவெல்லாம் எங்கள் அத்தை தான் வாங்கி தந்துட்டு போறாவ. ஏன்க்கா உங்கள் அத்தை வாங்கி தந்தா நான் எடுக்கக்கூடாதோ? உனக்கு எங்கள் அத்தையை பற்றி தெரியல. அவிய தர பண்டை எதுவாக இருந்தாலும் நாங்கள் மட்டும்தான் திங்கணும். எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடுத்தா கூட இனி உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவ தெரியுமா? இவ்வளோ சமோசா இருக்குல்ல, இது தின்னு போக மிச்சம் வரும்ல, அதை என்ன பண்ணுவியே? மிச்சம் வந்தால் தூர போட்டாலும் வேற யாருக்கும் கொடுக்க விட மாட்டாவ. நீங்கள் சொல்லுறதை என்னால் நம்ப முடியலையே. நான் ஒன்றும் உங்ககிட்ட பொய் ஒன்றும் சொல்லலை. உண்மையிலே எங்கள் அத்தை கூட அப்படித்தான். போன வாரத்தில் உங்கள் அத்தை பூமாரிக்கு வடை கொண்டு கொடுக்க முச்சில மகிக்கும் கொடுத்தாவளே, அவிய கொடுப்பாவ. ஆனால் நான் கொடுத்தாதான் திட்டி தீத்து விடுவாவ. தட்டு நிறைய சமோசா இருந்தோம், நான் ஏன் ஒன்று கூட எடுக்கலைங்கிறது இப்போ புரியுதா? நீ நான் வர்றதுக்கு முந்தையே தின்னு முடிச்சிருப்பேன்னு நினச்சேன். நினைப்பேன் நினைப்பேன். அப்போ ஏன்க்கா கையில் வச்சுட்டே நின்றுட்டுருக்கே, உள்ளே கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே? எங்கள் அத்தை இப்போ கொஞ்சம் முந்தி தான் தந்துட்டு போனவ உமா. அதுக்குள்ளே சின்ன பொண்ணு வந்துட்டா, அவகிட்ட பேசிட்டு இருந்தேன். என்னமே உள்ளே கொண்டு போய் வைக்க வேண்டியதுதான். அதான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேல, உள்ள கொண்டு போய் வைங்க. உனக்கு திங்கிறதுக்கு ஒரு சமோசா இல்லை, நிறைய வாங்கி தரேன். எனக்கு சொல்றியே, நிறைய சமோசா வாங்கி தருவீங்களா? இப்போ நம்ம எல்லாரும் கிளம்பி வள்ளியூருக்கு போவோம், அங்கே போய் வாங்கி தும்போம். நான் இதை உள்ளே கொண்டு வச்சுட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. நெபருங்கக்கோ, நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி அவி அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளே மதியம் தாண்டிடும். அதுக்கு பிறகு நம்ம இங்கேருந்து கிளம்பி போனோம்னா அதுக்குள்ளே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். மழைக்குள்ளே மாட்டினோம்னா ஒத்த ஜாமானும் வாங்க முடியாது. நீ சொல்லுதான் சரிதான் சின்ன பொண்ணு.
மதியத்துக்கு முந்தைய வள்ளியூருக்கு போயிட்டு வர்றது தான் நல்லது. அப்பா நான் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லட்டா? நீங்கள் உங்கள் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி வள்ளியூருக்கு போகிறதுக்கு கிளம்புங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் வண்டி எடுத்துகிட்டு போய் அவியலை கூட்டிகிட்டு வரேன். வண்டியில் அவன் வரமாட்டேன்னு சொல்லுவா சின்ன பொண்ணு. அவியலை வண்டியில் நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போய் ஃபோன் பண்ணுங்க. ஏ சின்ன பொண்ணு, வண்டியிலே போகிறா, நானும் உன் கூட வரேன். இப்போ ஒன்றுனா வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆனால் திரும்பி வரும்போதுல எனக்கு உட்கார்றதுக்கே இடம் இருக்காது. இதில் உன்னை எப்படி நான் கூட்டிகிட்டு வர முடியும்? ஏ சின்ன பொண்ணு, இப்போ பேசின மாதிரி அக்கா கிட்ட வச்சு மட்டும் பேசிவிடாத. அப்புறம் நீ தலைகளை நின்னா கூட உன் கூட வரமாட்டா. அக்கா கிட்ட வச்சுலாம் அப்படி பேச மாட்டேக்கா. இவ கூட வருவேன்னு சொன்னாலும் அதான் அப்படி சொன்னேன். எனக்கு தெரியும், கூட்டிட்டு போறதுக்கு வருத்தப்பட்டு தானே இப்படி பேசுற. என்ன உமா, நீ சின்ன பிள்ளை மாதிரி வண்டியில போறதுக்கு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு இப்படி வண்டியில போற இஷ்டம்னா நீயும் ஒரு வண்டி வாங்கிட வேண்டியது தானே. வண்டியை வாங்கி உருட்டிக்கிட்டு தான் தெரியணும். இவளுக்கு சைக்கிளை கூட ஓட்ட தெரியாது, வேற எங்க scooty யை ஓட்ட? ஆமாம், இந்த வண்டி ஓட்டுறது பெரிய கஷ்டம் பாரு. நான்லாம் இப்படிங்கிறதுக்குள்ள வண்டி ஓட்ட படிச்சிருவேன். அப்புறம் வண்டி ஓட்ட படிக்கலாம். முதல்ல வீட்டில் போய் பைசா வாங்கிட்டு வா. அதான் அக்கா சமோசா வாங்கி தருவேன்னு சொல்லிட்டாவளா? அக்கா சமோசா தான் ஓசியில் வாங்கி தருவேன்னு சொன்னவ. அங்கே போய் வாங்குற ஜாமானத்துக்கெல்லாம் பைசா தருவேன்னு சொல்லலை. சரிக்கா, வீட்டுக்கு போய் எங்கள் அத்தாட்ட 100 ரூபாய் வாங்கிட்டு வரேன். 100 எந்த மூலைக்கு காணோம், ஒரு 500 வாங்கிட்டு வா. 100 தருவாவளோ மாட்டாவளோ தெரியல, இதில் 500 ரூபா வேணுமா? ஏ உமா, நீ 100 ரூபா கொண்டு வந்தான்னு வச்சுக்க, போகிற வர செலவுக்கே 20 ரூபா போயிடும். மீதி 80 ரூபாய்க்கு என்னத்தை வாங்க? உங்கள் அத்தாட்ட 500 ரூபாயே கேட்டு வாங்கு. கேட்டு பார்க்கேன், எவ்வளோ தரவளோ தெரியல, தந்ததை வாங்கிட்டு வரேன். நீங்கள் உங்கள் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, நான் அவையில கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவையில கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் எங்கள் அத்தாட்ட போய் பைசா கேட்கணும். எங்கள் அத்தை கிட்ட எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி ஒரு 1000 ரூபா வாங்கிட்டு வந்துடணும். 1000 ரூபா எதுக்கு சின்ன பொண்ணு? அங்கே வகை வகையாக பண்டம் இருக்கும், ரெண்டு பையன் நிறைய எழுதிட மாட்டேன். மறந்துடாம உங்கள் அக்காளுக்கு ஃபோன் பண்ணிடுங்க. அதை நான் பார்த்துக்கிட்டேன் சின்ன பொண்ணு, நீ பார்த்து பத்திரமா எங்கள் அக்காளை கூட்டிகிட்டு வா. அதானே பார்த்தேன், பார்த்து பத்திரம்னு சொன்னோடனே ஒரு செகண்டு என்ன தான் சொல்லிட்டேன்னு நினச்சிட்டேன். அதுக்கு பிறகு தானே புரியுது பத்திரம்னு சொன்னது உங்கள் அக்காளன்னு. எனக்கு எங்கள் அக்கா மட்டும் இல்லை, நீயும் முக்கியம்தான். இப்படியே பேசியிருந்தா சாயங்காலம் ஆயிரும். நான் கிளம்புகேம்மா.
வா சின்ன பொண்ணு, காலங்காத்தால வண்டி தூக்கிட்டு இங்க மரமா வந்திருக்கிய, என்ன விஷயம்? சும்மா எதுவும் தெரியாத மாதிரி பேசாதங்கக்கா, நேரம் ஆயிட்டு சுருக்கா கிளம்புங்க. என்னது நேரம் ஆயிட்டு கிளம்பணுமா? எங்க கிளம்பணும்? அதான் சீலாக்கா ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாவலக்கா. அவ எனக்கு ஃபோன் ஒன்றும் பண்ணலையே சின்ன பொண்ணு. என்கிட்ட அவிய அக்காளுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க, நீ போய் கூட்டிட்டு வந்தா போதும்னு சொன்னாவ. அதை நம்பி நானும் இங்கே வந்த அன்னைக்கு நீங்கள் ஃபோனே வரலன்னு சொல்லுவிய. எப்போ ஃபோன் பண்ணுவேன்னு உன்ட்ட சொன்னா? இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி தாங்க சொன்னாவ. ஓ, அரை மணி நேரத்துக்கு முந்தியா? மகிய பள்ளி எடுத்து கூடதுக்காக நான் இதில் தான் நின்றுட்டு இருந்தேன். உள்ளே போய் சீலாவுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே மல்லிகா வந்துட்டா. அவகிட்ட கதை பேசிட்டு நின்றுட்டு இருந்தேன். இப்போ உங்கள் ஃபோன் எங்கக்கா? அதை எப்பமோ எக்கிலேயே சொருவிட்டு தெரிய முடியும், வீட்டுக்குள்ளே தான் இருக்கு. முதல்ல நீ இப்போ எங்கே போகணுங்கிறத சொல்லு. வள்ளியூருக்கு போதான் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாவ. கதவு பூட்டிட்டு வாங்கக்கா போவோம். நீ போ சின்ன பொண்ணு, நான் வேற துணி மாற்றிட்டு பையையும் பைசாவும் எடுத்துட்டு வாரேன். என்ன பாருங்கக்கோ, நான் ஒன்றும் ஒத்தையில் இங்கேருந்து போகிறதுக்காக ஒன்றும் அங்கேருந்து வண்டியை கொண்டு வரல, உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வண்டியை கொண்டு வந்தேன். இந்த வண்டியில் வந்த அன்னைக்கு நீ என்ன கீழே போடுற மாட்டியே? என்ன பாருங்கக்கோ, நீங்கள் எது மேலே சந்தேகப்பட்டாலும் என் டிரைவிங் மேலே மட்டும் சந்தேகப்படாதுங்க. நீ சொல்லுங்க, டிரைவிங்கு ஆனா பொண்ணான்னு கூட தெரியாது, வேற எப்படி நான் சந்தேகப்படுவேன்? என்னக்கா நீங்கள் இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? டிரைவிங்கு ஆணோ பொண்ணோ ஓட்டுக்கால பொறுத்து தான் இருக்குதுக்கா. ஓ, வண்டி ஓட்டுக்கிறதுக்கு பேர் தான் டிரைவிங் ஆகும். நான் குண்டா இருக்கேன்ல சின்ன பொண்ணு, நீ எப்படி என்னைய மிதிச்சு கொண்டு போயிடுவா? என்னக்கா சொல்றிய? உங்களை நான் மிதிச்சு கொண்டு போகணுமா? உங்களை நான் எதுக்குக்கா மிதிக்கணும்? ஓ, உனக்கு மனசுல என்னைய மிதிக்கணுங்க என்னெல்லாம் இருக்காங்க? அப்படி என்னெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாதுக்கோ. நீங்க தானக்கா கேட்டியே, அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். நான் சொல்ல வந்ததை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுக. நீ ஏன் ஒல்லியா இருக்க? வண்டியில நீ எப்படி என்னைய வச்சு மிதிச்சு கொண்டு போக முடியும்? எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சு போச்சுக்கோ. சைக்கிள் மாதிரி இந்த வண்டியையும் மிதிச்சு கொண்டு போறதா தான் நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நினைச்சிட்டு என்ன நினைச்சுக்கிட்டே அதானே உண்மை. என்ன பாருங்கக்கோ, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இந்த வண்டியை மிதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு இந்த வண்டியை பற்றி தெரியாதுன்னு நினச்சி பேசாத. என்னம்மா இந்த வண்டி ஊரில் உலகத்தில் யார்ட்டையும் இல்லாத மாதிரியும் இவ கிட்ட மட்டும்தான் இருக்கிற மாதிரி பேசுக்கா. இதே மாதிரி வண்டி தானே மல்லிகாவோட தம்பிட்டே இருக்கு, அதை கூட மிதிச்சு தானே ஓட்டாவே. நான் சொன்னது சரிதானே மல்லிகா? சரிதான்க்கா.
இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுக்கோ. வண்டியை ஸ்டார்ட் பண்ணதை பற்றி தானே சொல்றிய, அது நீங்கள் உட்காரதுக்கு முந்தைய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்போ நீ மல்லிகாட்ட பேசிட்டு, நான் பின்னாடி ஒரு வழியில் துணி கோவர் வச்சிருக்கேன், அந்த ஆளை தப்பி போட்டுட்டு வேற துணியை மாற்றிட்டு வரேன். அப்புறங்கக்கோ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வந்தே துணியை துவைங்க. அப்போ உள்ளே போய் வேற துணியை மாற்றிட்டு வீட்டை சொல்லிட்டு வரேன். நீங்கள் உடுத்திருக்க துணியே நல்லா தான் இருக்கு, உள்ளே போய் சொல்லிட்டு ஃபோன் எடுத்துட்டு வாங்க. பைய எடுக்கன்னு நேரத்தை கடத்தி விடாதுங்க, மதியத்துக்கு முந்தைய வள்ளியூருக்கு போகணும். ஏன் மதியத்துக்கு பிறகு போனேன் நீயா? போகலாமே, தாராளமாக போகலாமே, உங்களை யாருக்கா போகக்கூடாதுன்னு சொன்னா. மதியத்துக்கு பிறகு மழை வந்தாலும் வரும், அதுக்கு முந்தையே வள்ளியூருக்கு போயிட்டு வந்துடணும்னு உங்கள் தங்கச்சி தாக்கா சொன்னாவ. ஓ சீலாவா சொன்னா? அவ சொன்னா சரியா தான் இருக்கும். நான் அப்போ உள்ள போய் ஃபோனை மட்டும் எடுத்துட்டு வரேன். ஏன்க்கா பின்னலோடி போறியா? வாச வழியே போண்டி தானே. நேற்றுக்கு துவைச்ச துணி அசையில கிடக்குது, அதே காஞ்சிட்டான்னு பார்த்து உள்ள தூக்கி போட்டு வாரேன். சின்ன பொண்ணு எல்லாரும் வள்ளியூருக்கா போறியே? ஆமா மல்லிகா, நீ வரியா? வரணும்னு ஆசைதான் சின்ன பொண்ணு. அம்மைக்கு வேற உடம்பு சரியில்லை, மாத்திரெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு. நான் வேற ஒரு நாளே வரேன். சின்ன பொண்ணு வள்ளியூர் சந்தைக்கு போவீல்ல? ஆமா மல்லிகா, உனக்கு எதுவும் வாங்கணுமா? ஒரு அரை கிலோ ஈரங்காயமும் கால் கிலோ வெள்ளைக்கூட வாங்கிட்டு வருவியா? ஈரங்காயமும் வெள்ளைக்கூடுமா? சரி வாங்கிட்டு வரேன். ஆனால் அளவு தான் ஒரே போல சொல்லலாம்ல. ஒன்று கால் கிலோ, இன்னொன்று அரை கிலோன்னு சொல்லுங்க. ரெண்டும் ஒரே அளவுனா ஞாபகத்தில் வைக்கலாம். கால் கிலோ அரை கிலோன்னா எங்கே நினை வைக்க? ஒரு வழியே வந்துட்டீங்களா? போனை மட்டும் எடுத்துட்டு வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆக்கிட்டியே. அச்சோ, பையன் எடுத்துட்டு அங்கேயில வச்சுட்டு வந்துருந்துருக்கேன். இப்போ பைய எடுக்கிறதுக்காக உள்ளேக்க போறிய? உள்ள வச்ச பைய உள்ள போய் தான் எடுக்க முடியும், இது கூட உனக்கு தெரியாதாங்க? அந்த பையே அங்கேயே இருக்கட்டும், நம்ம வேற போய் வாங்கிடலாம். வேற போய் வாங்குறதெல்லாம் சரிதான் சின்ன பொண்ணு. அந்த பைக்கான பைசாலாம் நான் தரமாட்டேன். தரண்டா தரண்டா, உள்ள உள்ள பொருளை எடுத்துட்டு அந்த பையன் என்கிட்ட திருப்பி தந்தா காணும். வேற உன் பைய வச்சு நான் என்ன கூப்பினியே குடிக்க போறேன்? என்னைய அவசரம் அவசரம்னு கிளம்ப சொல்லிட்டு நீ என்ன வண்டி என்ன திருப்பாம நின்றுட்டு இருக்க? வண்டி ஒன்றும் திருப்பண்டாக்கோ, இப்படியே இருந்து வண்டி ஓட்டிட்டு போக வேண்டியதுதான். வாங்கக்கோ, வந்து வண்டியில ஏறுங்க. மல்லிகா, உனக்கு தான் ஜாமான் வாங்கணுமா? ஈரங்காயமும் வெள்ளைக்கூடம் வாங்கணுக்கா. ரெண்டும் எவ்வளோ எவ்வளோ வாங்கணும்? வெள்ளைக்கூட கால் கிலோமும் அரை கிலோ ஈரங்காயமும் வாங்கிட்டு வாங்கக்கா. அரை கிலோ ஈரங்காயம் காணுமாங்க, 1 கிலோவா வாங்கிட்டு வரேன். ஆ சரிக்கா, நான் ஒரு எட்டு அம்மா கிட்ட போய் பைசா வாங்கிட்டு வரேன். ரெண்டு வாங்கிறதுக்கு ஒரு 100 ரூபாக்குள்ள தானே ஆகும், நான் பார்த்து வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்த பிறகு எவ்வளோ ரூபான்னு சொல்லுங்க, அப்புறமா பைசா தான்.
அப்புறம் மல்லிகா, ஆடு மாடு எல்லாம் அணக்க இருந்துச்சுன்னா வீட்டு முன்னே நிற்கிற செடியை கடிச்சிடாம கொஞ்சம் பார்த்துக்க. ஆ சரிக்கா, நான் பார்த்துக்கிட்டேன். ஏக்கோ நேரம் ஆயிட்டு, நீங்கள் நேரம் கிடத்ததை பார்த்தா இங்கேருந்து வள்ளியூருக்கு போய் சேர்றதுக்கு முன்னே மழை வந்தாலும் வந்துடும் நினைக்கேன். புலம்ப ஆரம்பிச்சிட்டா, ஏனுமே நிப்பாட்ட மாட்டா. நான் போயிட்டு வரேன் மல்லிகா. வாங்கக்கோ, வந்து உட்காருங்க. நீ வண்டியை முதல்ல ஸ்டார்ட் பண்ணு, நான் அப்புறமா உட்காருங்க. சரி சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.